அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 15லிருந்து ஏப்ரல் 13 வரை பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பின் காரணமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பு இந்த பங்குனி மாதத்தில் எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்மத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வலம் வருகிறாருங்க. இந்த மாதத்திற்கு பிறகு முழுமையாக ஜென்மராசியை விட்டு விலக போகிறார். எனவே குரு இறுதி தருவாயில் ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவான் நட்சத்திர பயிற்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக அற்புதமான மாறுதல் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே பல வகையில இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாக நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதே போன்று கர்மத்தில் வலம் வரக்கூடிய சனி 15ஆம் தேதிக்கு பிறகு, பங்குனி 15ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக லாபத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைகிறார். மார்ச் 29ஆம் தேதி நுழையக்கூடிய சனியின் அமைப்பு பல மடங்கு நன்மையை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. இந்த தருணம் முழுவதுமே ராகு லாபத்தில் தான் வலம் வர போகிறார். கேது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் வலம் வர போகிறாருங்க. செவ்வாய் தனஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாயினுடைய அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சூரியன் முழுமையாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து இறுதி வரை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு விரயத்தில் உச்சம் பெற போகிறார். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் அபரிவிதமான நன்மையை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறார். மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் வலுவாக லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்தும் வக்ர நிவர்த்தியும் பெறப்போகிறார். அதே போன்றுதான் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் லாபஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகிறார். குறிப்பாக மார்ச் 29ஆம் தேதி லாபஸ்தானத்தில் வலுவாக அமரும் போது 6 கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க சந்திரன். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த தருணத்துல நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை தானாகவே பூர்த்தியாகக்கூடிய வகையில் கிடைக்கக்கூடிய வகையில் தெய்வத்தின் சக்தியால் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்குள் நுழைவதால் பெரிய அளவில் சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான பணிகள் உதவிகரமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உதவிகரமாக அவற்றை முன்னேற்ற பாதையில் நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடை தாமதங்கள் என்று இருக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஏனென்றால் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் தெய்வத்தின் சக்தியால் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாகவே விலகி இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நிரந்தர உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். உடல் நலம் மட்டுமல்ல, மனநலமும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை குடும்பம் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே தெய்வத்தின் சக்தியால் ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தொழில்துறை, வியாபாரத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகத்தில் பணிச்சுமை நிச்சயமாக குறையும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சூழ்நிலைகள் திருப்திகரமான சூழலை உருவாக்கி கொடுப்பதோடு அச்சத்தை தவிர்த்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மட்டுமல்ல, புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உங்களை வந்து சேருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நிச்சயமாக அலைச்சல் குறைந்து லாபம் அதிகரிப்பதற்கான சூழல் உங்களை தேடி வருகிறது. தெய்வத்தின் சக்தியால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை, முன்பணம் மற்றும் அக்ரிமெண்ட் என பல்வேறு வகையில் இருந்த பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சிறு கவனக்குறைவு கூட இல்லாமல் மிக சிறப்பாக இந்த தருணத்தை செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் என மிக சிறப்பாக பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் மிக அதிரடியாக பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதோடு முன்னேற்றத்தை தொடர்ந்து நீடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் படிப்படியாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. திரைப்படம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த வேளையில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பேச்சில் அதிக தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை தேடி உயர் பொறுப்புகள் வருவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விரும்பியபடியே அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான நல்ல யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உயர்கல்வி சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கும் சாதகமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைத்து வந்த உங்களுக்கு அந்த சிரமங்கள் அனைத்தும் விலகும். மனநிறைவு பெறக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அவற்றில் காரிய வெற்றி நிறைவாக பெற்று மகிழ்ச்சியை சந்திப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல சிரமம் தடை விலகி தெய்வத்தின் சக்தியால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிசய நிகழ்வுகளை பல சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.